விடை கொடு விடை கொடு விழியே, கண்ணீரின் பயணம் இது. வழிவிடு வழிவிடு உயிரே, உடல் மட்டும் போகிறது. உயிர் சுனை ஊற்றிலே நெருப்பினை ஊற்றினாய், பௌர்ணமி கோப்பையில் இருள் குடித்தாய். ஓ ஓ ஓ. உள்ளங்கையில் நானே உயிரை ஊற்றி பார்த்தேன், போவதாய் வருகிறாய் 100 முறைதானே. இன்று விடைகொடு என்றுனை கேட்கிற வார்த்தையை மௌனத்தில் இடக்கிறாய். உள்ளே நடைபெறும் நாடகம் திரைவிழும் வேளையில் மேடையில் தோற்றுகிறாய். தனித்தனி காயமாய் ரணப்பட தோன்றுதே, விடைகளே கேள்வியாய் ஆகிறதே. ஓ ஓ ஓ ஓ. விடைகொடு விடைகொடு விழியே, கண்ணீரின் பயணம் இது. நிலவு பேச்சை கேட்டேன், மொழியை பிரித்து கோத்தேன், வாழ்த்தினேன் மறைகிறாய், ஞாபகத்தை கோர்த்தேன். உந்தன் காதல் நட்பில் மூடிய இதயத்தை ஒரு முறை வெளியில் எடு. உந்தன் சாலைகள் நெடுகிலும் பூவிடும் மரங்களை வளர்த்திட உரிமை கொடு. நீர்க்குமிழ் மீதிலே கடல் சுமை ஏற்றினாய், எதிர் திசை தூரமே அழைக்கிறதே. ஓ ஓ. விடை கொடு விடை கொடு விழியே, கண்ணீரின் பயணம் இது. வழிவிடு வழிவிடு உயிரே, உடல் மட்டும் போகிறது. உயிர் சுனை ஊற்றிலே நெருப்பினை ஊற்றினாய், பௌர்ணமி கோப்பையில் இருள் குடித்தாய். ஓ ஓ ஓ ஓ ஓ.